இவங்க திராவிடங்க நமக்கு எப்படி கிடைச்சிருக்காங்க? நாட்டால் இந்தியன், இனத்தால் திராவிடன், மொழியால் தமிழன். டேய், மொழியால் தமிழ்னா இனத்தாலும் தமிழன் தான்டா நான். அது எப்படி? அங்கதான் நமக்கு கோவம் வருது. ஃபர்ஸ்ட் இந்தியன், நெக்ஸ்ட் தமிழன். முதல்ல அம்மாவுக்கு மகனாரு, அப்புறம் அத்தைக்கு மருமகனாயிரு. இங்க வா. அதை புரியாத அடிப்படை அறிவற்ற ஒரு கூட்டமாக நம்மளை மாற்றி வச்சிருக்கான். அப்ப எங்கிருந்து தொடங்க வேண்டியிருக்கு? எல்லா மொழி வழி தேசிய இனங்களும் மொழி இனம் அங்கிருந்தான் தன்னுடைய கலை, இலக்கியம், பண்பாடு, வரலாறு, வழிபாடு இங்கிருந்தா அரசியலை தொடங்கும். அப்படிதான் எல்லாரும் செஞ்சுக்கிட்டு இருக்கான். எல்லாரும் செய்யும் போது ஏற்றுக்கொண்ட அவன், நாம் செய்யும் போது fascism, separatism, Naxalism, terrorism, anti nationalism எல்லாம் கொண்டு வந்துருவான். அப்படிதான் நீங்க பார்க்கணும். இங்க.